மறவர் கரிசல் குளம்.
அப்படியே வரட்டும். கேப் இருக்கு. ஸ்லோவாக சொல்லும்போது ஏறி.
நான்காவதாக ஐந்தாவதாக வந்து கொண்டிருப்பது ஈர்வேலி VM Jamaldeen நினைவாக எல்லா புகழும் இறைவனுக்கு VME Sikandar Irveli. ஆறாவதா வந்து கொண்டிருப்பது சக்தி செந்தூரான் கால மங்களா. மாமா அனுபவ மாமா, கார் எங்களுக்கு மாடு தெரியாம கொஞ்சம் ஏதாவது ஒரு ஓட்டம் வச்சுக்கோங்க. கடுமையான போராட்டம் முதலிடத்தை பிடிப்பதற்கா.
லைட்டாக ஏறி போய்க்கியா.
6 ஜோடி காளைகள் வலதுபுறமாக திரும்புங்க. அரும்படுறாங்க ரசிகர்களே, உங்கள் முன்னால் 6 ஜோடி காளைகள் வருகிறது. இருவேலி கமால் அவர்களின் 50 ஆண்டு சாதனை மாபெரும் மாட்டு வண்டி பந்தயத்தில் கலந்து கொண்டு 6 ஜோடி காளைகள். இதோ முதல் பரிசு உனக்கா எனக்கா என்று போட்டி போட்டு சீறிக்கொண்டு வருகிறது காளைகள். 6 ஜோடி காளைகள் மாபெரும் சிறப்பாக வருகிறது. 6 ஜோடி காளைகளும் முதல் பரிசு சிறப்போடு யார் என்று கருப்புத்துறையா?
மாறிக்க. அப்படியே போ, அப்படியே போ.
வருக வருக வருக. தமிழ்நாட்டு வரலாற்றில் மாபெரும் பெயர் படைத்த பந்தய மாட்டு வண்டி சாதனை மாபெரும் மாட்டு வண்டி பந்தயத்தில் சிறிய மாட்டு வண்டி பந்தயத்தில் மொத்தம் 6 ஜோடி காளைகள். வேணருக்கு பார்த்து வாங்க. ஓட்டாளியர் கவனத்திற்கு வலது பக்கம் லாரி நிற்கிது. லாரி கடுமையான போராட்டம். முதல் இடத்தை பிடிப்பதற்கு ஈர்வேலி சிக்கந்தர் சுந்தரம் குதிரை மொழியும் ஈர்வேலி ஜமால்தீன் நினைவாக சிங்க தமிழன் சாயல் குடியா மறவர் கரிசல் குளம் கருப்பு துறையா மறவர் கரிசல் குளம் பாண்டியா ஆத்தனூர் தெற்குப்பட்டை முருகனா சுத்திரத்த முத்தா.
லைட்டாக அந்த பக்கமே ஏறியே போங்க. அப்படியே போட்டோம், அப்படியே போ. அது லைட்டாக லைட்டாக ஏறிக்க, லைட்டாக ஏறிக்க, லைட்டாக ஏறி போ.
கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். ஓட்டுன்னு புள்ளி வச்சு உட்காரவே இல்லை. உழைப்பு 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 நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றார்.
லைட்டாக ஸ்லோ பண்ணிக்க, சொல்லும் போது ஏறு.
முதலிடத்தை பிடிப்பதற்கு VML Sikandar VM Jamaluddin நினைவாக சிங்கத்தமிழன் சாயலோடி சுந்தரம் குதிரை மொழியா.
அப்படியே போட்டோம், அப்படியே லைட்டாக ஏற்றிக்க, லைட்டாக ஏற்று, லைட்டாக ஏற்று. அவ்வளோதான் போகணும். இதே speed போகணும். சொல்லும் போது ஏறு, லைட்டாக ஏறு. போட்டு போட்டு போட்டு.
கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். மறவர் கரிசல் குளம் கருப்பு துறையா மறவர் கரிசல் குளம் பாண்டியா சுத்தினத்தம் முத்தா ஆப்பூர் தெற்கு கோட்டை முருகனா மறவர் கரிசல் குளம் மயிலா
இங்கே தான் சுற்றிக்கிட்டு இருக்கான். பார்த்து டயரு வாங்கண்ணே வாங்க.
மறவர் கரிசல் குளம் சக்தியா. கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். வீடியோ வண்டி கொஞ்சம் அட்வான்ஸ் வந்துருங்க, நல்லா இருக்கு. கொஞ்சம் அட்வான்ஸ் வந்துருங்க வீடியோ வண்டி. கோமத்துறை கொஞ்சம் முதலிடத்தை பிடிப்பதற்கு VML Sikandar Irveli Sundaram குதிரை மொழியா ஜமால்தீன் நினைவாக VML Jamaldeen நினைவாக சிங்க தமிழன் சாயல் குடியா.
லைட்டாக ஏறி போயா.
ஸ்ரீ புளியமாதுரை வெற்றி புகழ் மேல மாவிலங்கை தர்மர் நாயக்கர் டி கரிசல் குளம் முகில் அரசி பெருநாளியா. ஜமால் நிறைய மாடு கொடுப்பா. பந்தய பிதாமகன் பந்தயத்தின் பந்தய காதலன் ஈர்வெளி ஜமால் அவர்களின் 7ஆம் ஆண்டு நினைவு நாளை முன்னிட்டு 50 ஆண்டு கால வரலாற்று பந்தய வரலாற்றில் 50 ஆண்டு காலம் சிறப்பான முறையில் போடு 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 போடுப்பா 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 போடுப்பா. 50 ஆண்டு காலம் பந்தய வரலாற்றில் சாதனை படைத்த ஈர்வெளி ஜமால் அவர்கள் நினைவாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றார். சிறிய மாட்டு வண்டி பந்தயத்தில் மொத்தம் 6 வண்டிகள், 6 வண்டிகளிலே 4 வண்டிகள் தனியாக. முதலாவதாக வந்து கொண்டிருப்பது முதலாவதாக VM சமாதின் நினைவாக சிங்கத்தமிழன் சாயல்குடி. முதலிடத்தை பிடிப்பதற்கு சிங்கத்தமிழன் சாயல்குடியா VM சமாதின் நினைவாக சிங்கத்தமிழன் சாயலன் சுந்தரம் குதிரை மொழியா புளியமானது வெற்றி புகழ் மேல மாவிலங்கை தருமர் நாயக்கர் டி கரிசல் குளம் கவனத்திற்கு வரவேற்பு வந்திருக்கிறது.
லைட்டாக ஏறி லைட்டாக அப்படியே போய்.
நான்காவதாக வந்து கொண்டிருப்பது ஈர்வேலி VM Jamaldeen நினைவாக எல்லா புகழும் இறைவனுக்கு VML Sikandar ஈர்வேலியா. கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். மறவர் கரிசல் குளம் கருப்பு துறையா, மறவர் கரிசல் குளம் பாண்டியா, ஆப்பனூர் திருச்சிப்பட்டை முறையா, புத்திரச முத்தா. யாரு பேரில் பந்தயம் நடக்கிறதோ அவர் பேரிலே முதல் மாடு வருகிறது. முதலாவதாக இருவேலி ஜமால் அவர்கள் நினைவாக சிங்கத்தமிழன் சாயல்குடி. இருவேலி ஜமால் அவர்களின் நினைவாக சிங்கத்தமிழன் சாயல்குடி முதலாவதாக. 6 ஜோடி காளைகள் சிறப்பாக இதில் முதலாவதாக இருவேலி ஜமால் அவர்களின் நினைவாக சிங்கத்தமிழன் சாயல்குடி.
லைட்டாக ஏறு, லைட்டாக ஏறியா, மாடு ஏறுது.
வண்டி கொஞ்சம் முன்னாடி போங்க, வண்டி கொஞ்சம் முன்னாடி போங்க.
லைட்டாக லைட்டாக ஏறிக்க, லைட்டாக ஏறிக்க, மாடு ஏறு.
கேமராக்காரங்க ரொம்ப சிறப்பா எடுங்க, அதே மாதிரி கொஞ்சம் முன்னாடி வந்துருங்க. உனக்கா எனக்கா என்று போட்டி போட்டுக் கொண்டு 6 ஜோடி காளைகளும் உனக்கா எனக்கா என்று போட்டி போட்டுக் கொண்டு இதோ வருகிறது.
ஆயா ஆயா வரு, இதுவே வரவே
முதலாவதாக இருவேலி ஜமால் அவர்களின் நினைவாக சிங்கத்தமிழன் சாயல்குடி.
கிட்டே நிறுத்தலாம் வேணாம்.
கருத்தகுளம் பாண்டியா, ஆப்பனூர் முத்துப்பட்டி முருகனா,
அப்படியே அப்படியே போ ஜாயிரு, ஸ்பீடு வேணாம், அப்படியே போ.
மறவர் கருத்தகுளம் மயிலா.
ரோடை மட்டும் பாரு.
முதலாவதாக முதலிடத்தை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். முதலாவதாக எல்லா புகழும் இறைவனுக்கு VML Sikandar Siyalkudi முதலாவதாக. இரண்டாவது மூன்றாவது இடத்தை பிடிப்பதற்கு முதலாவதாக ஜமால்தீன் நினைவாக சிங்க தமிழன் சாயல் குடி ஓட்டி வருகின்ற சாரதி மறவர் கரிசல் குளம் கருப்புத்துறை. பக்கவாட்டில் ஸ்ரீ புளியம்மாள் துணை வெற்றி புகழ் மேல மாவிலங்கை தர்மநாயக்கர் ஸ்ரீ கரிசல் குளம் முகில் அரசு பெருநாளே. பக்கவாட்டில் வந்து கொண்டிருப்பது ஜமால்தீன் நினைவாக சுந்தரம் குதிரை மொழி. பக்கவாட்டில் வந்து கொண்டிருப்பது விஎம்என் சிக்கந்தர் ஜமால்தீன் நினைவாக விஎம்என் சிக்கந்தர் ஈர்வேலி. எல்லா புகழும் இறைவனுக்கு. ஐந்தாவது வந்து கொண்டிருப்பது சக்தி செந்தூரான் காதமங்கலம். கடுமையான போராட்டம். முதலிடத்தை ரெண்டு பேரும் வரிசை கட்டல. அந்த நாலாவது மாடு பின்னாடி ஒரு பைக் ஏன் சுப்பிரமணியம் வேணா எல்லா மாடும் உங்க தாத்தா வரலாம் தான் வருது. ஏண்டா இப்ப மறவர் கரிசல் குளம் கருப்பு துறையா சொத்து முத்தா ஆப்பனூர் தெற்கு கோட்டை முருகனா மறவர் கரிசல் குளம் பாண்டியா மறவர் கரிசல் குளம் மயிலா. கடுமையான போராட்டம். கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக ஸ்ரீ புளியமார்துணை வெற்றி புகழ் மேல மாவிலங்கை தர்மர் நாயக்கர் டி கரிசல் குளம் முகில் அரசி பெருநாளியா விஎம்என் சிக்கந்தர் ஈர்வேலி.
லைட்டாக ஏறிக்க, லைட்டாக ஏறிக்க.
சிங்க தமிழன் சாயலுடைய சுந்தரம் குதிரை
ஏய் ஏத்தியா ஏத்தியா ஏத்தியா, வா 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 வா, வண்டியை நாட்டு, வண்டியை நாட்டு.
கடுமையான போராட்டம். கடுமையான போராட்டம்.
நான் சொன்னது அவங்கள, நீ ஏற வேணாம் ஜாயிரு.
நினைவு பந்தயமான மாபெரும் இந்த சிறிய மாட்டு வண்டி பந்தயத்தில் தற்போது முதலாவதாக வந்து கொண்டிருப்பது இருவேரி ஜமால்தீன் அவர்களின் நினைவாக அவர்களின் அண்ணன் மகன் சிக்கந்தர் எல்லா புகழும் இறைவனுக்கு. இதே முதலாவதாக பச்சைக்குடி வருகிறது, பச்சைக்குடி வருகிறது. மாறியே வரிசை கட்ட கலந்து கொண்டிருக்கும் கருப்பு முருகன் அவர்களும் இருவேலி சிக்கந்தர் அவர்களும் இருவேலி ஜமால் அவர்களும்
வந்துருங்க வந்துருங்க, நிற்காதீங்க, வந்துருங்க.
இதோ மாப்பிள்ளை கருப்புத்துறை அவர்கள் முதலாவதாக எங்கள் தந்தை இருவேலி ஜமால் அவர்கள் நினைவாக எங்கள் தந்தையின் பெயரில் இருவேலி ஜமால்
ஸ்லோ பண்ணியா, ஸ்லோ பண்ணு, ஸ்லோ பண்ணு, பார்த்துக்கலாம்.
சாயல்குடி ஈர்வேலி ஜமால்தீன் அவர்கள் நினைவாக முதலாவதாக சிங்க தமிழன் சாயலுடைய சுந்தரம் குதிரை மொழிய. இரண்டாவது மூன்றாவது இடத்தை பிடிப்பதற்கு சக்தி செந்தூரான் காத மங்களமா ஜமால் நினைவாக ஈர்வேலியா விஎம்என் ஓடியாராத ஓடியாராத.
ஏ ஏ
யாரா இருந்தாலும் யாரும் மறிக்க கூடாது. கருப்புத்துறை பின்னோட்டி இல்லாம வர்றாரு. இதோ ஒரே ஆள் எங்கள் மாமா குருசாமி அவர்களின் செல்லப்பிள்ளை கருப்புத்துறை ஓட்டி வருகிறார்.
லைட்டா போடு, லைட்டா போடு.
முதலாவதாக எங்கள் தந்தை ஜமால் அவர்களின் பெயரில் எங்கள் அண்ணன் சிக்கந்தர் அவர்கள் இருவேலி முதலாவதாக.
இல்லை இல்லை, மாற வேணாம், அப்படியே போ, அப்படியே போ.
இதோ முதலாவதாக வருகிறது எங்கள் தந்தை ஜமால் அவர்கள் பேரில் சிங்கத்தமிழன் சாயல்குடி, சிங்கத்தமிழன் சாயல்குடி இருவேலி ஜமால் அவர்கள் நினைவாக முதலாவதாக.
ஏறி போ, ஏறி லைட்டாக ஏறி.
இதோ முதலாவதாக கருப்புத்துறை ஓட்டி வரும் சாரதி கருப்புத்துறை இருவேலி ஜமால் அவர்கள் நினைவாக சிங்கத்தமிழன் சாயல்குடி. இரண்டாவதாக தாரமங்கலம் செந்தூரன் அவர்கள் ஓட்டி வரும் சாரதி.
முதலாவதா வந்து கொண்டிருப்பது VM Jamaluddin நினைவாக சிங்கத்தமிழன் சாயல்குடி முதலாவதாக. அதை வெகு சிறப்பாக ஓட்டி வருகின்ற சாரதி மறவர் கரிசல் குளம் கருப்புத்துறை. இரண்டாவதாக சக்தி செந்தூரான் காடமங்கலம் ஓட்டி வருகின்ற சாரதி மறவர் கரிசல் குளம் மயில். மூன்றாவதாக வந்து கொண்டிருப்பது VM Jamaluddin நினைவாக சிக்கந்தர் ஈர்வேலி சுந்தரம் குதிரைமொழி ஓட்டி வருகின்ற சாரதி மறவர் கரிசல் குளம் பாண்டி. மூன்று வண்டிகள் தனியாக. நான்காவதாக ஸ்ரீ புளியமால்துணை வெற்றி புகழ் மேல மாவிலங்கை தர்ம நாயகர் டி கரிசல் குளம் முகில் அரசு பெருநாள். ஏப்பா அந்த அனிமாமா அந்த மாடு நாலாவது மாடு இந்த மாட்டை பார்த்தா ஒரு அனிமாமா அந்த பைக்கு போற பாடுங்க, இப்போ பைக்கு போற பாடுங்க.
கலந்து கொண்டிருக்கும் அனைத்து பந்தயமாட்டு உரிமையாளர்களுக்கும் சாரதிகளுக்கும் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். இதோ முதலாவதாக இருவேலி ஜமால் அவர்கள் நினைவாக சிக்கந்தர் இருவேலி, எங்கள் தந்தை இருவேலி ஜமால் அவர்கள் நினைவாக எங்கள் அண்ணன் சிக்கந்தர் அவர்கள் மாடு. முதலாவதாக இருவேலி ஜமால் அவர்கள் நினைவாக சாயல்குடி முதலாவதாக.
நீ நார்மலாக போ, ஸ்பீடாக போகணும். ஸ்பீடாக போகணுன்னா நான் சொல்கிறேன். லைட்டா லைட்டா
முதலிடத்தை பிடித்ததற்கு கட்டி செந்தூரான் கால மங்களமா VM Jamaluddin நினைவாக சிங்க தமிழன் சாயல் குடியா மறவர் கரிசல் குளம் கருப்பு துறையா மறவர் கரிசல் குளம் மயிலா மயிலா கருப்பு துறையா மயிலா கருப்பு துறையா மயிலா கருப்பு துறையா.
லைட்டா இல்லை, லைட்டா லைட்டா இல்லை.
கடுமையான போராட்டம். மயிலா கருப்பு துறையா கடுமையான போராட்டம். முதலிடத்தை பிடிப்பதற்கு மறவர் கரிசல் குளம் கருப்பு துறையா மறவர் கரிசல் குளம் மயிலா மயிலா கருப்பு துறையா. இந்த பந்தயத்தை சீரவனும் சிறப்போடு பார்த்து பைக்ல ரசித்து வந்து கொண்டிருக்கிற அறிவுக்குரிய மாநிலங்க SP Ramasamy அவர்களுக்கு எல்லாம் மறிக்காம மாடு ஓட்டணும்.
முதலாவதாக முதலிடத்தை பிடிப்பதற்கு மறவர் கரிசல் குளம் கருப்பு துறையா, மறவர் கரிசல் குளம் மயிலா? கடுமையான போராட்டத்திற்கு ஒரு முதலாவதாக சக்தி செந்தூரான் காடமங்கலம். இரண்டாவதாக PM ஜமாலின் பந்தய பிதாமகன், 50 ஆண்டு காலம் பந்தய வரலாற்றில் பெயர் பெற்ற கதாநாயகன் ஜமாலின் நினைவாக சிங்க தமிழன் சாயலுடைய இரண்டாவதாக. மூன்றாவதாக PM ஜமாலின் நினைவாக சிக்கந்தர் ஈர்வேலி சுந்தரம் குதிரை மொழிய.
லைட்டாக ஸ்லோ பண்ணு.
மூன்று வண்டிகள் தனியாக, மூன்று வண்டிகள் தனியாக. சைக்கிள் ஓடியாரு. நாலாவது பரிசு இருக்கு. அனிமா மாமா நாலாவது பரிசு அறிவிச்சிருக்கான். நாலாவது மாமா வந்துருச்சு, பைக்கு பின்னாடி வருது. போன் மைக்கு போடு. முதலாவதாக சக்தி செந்தூரான் காடமங்கலம், சக்தி செந்தூரான் காடமங்கலம். இரண்டாவதாக VM Jamaldeen நினைவாக சிங்க தமிழன் சாயல் குடி. முதலாவதாக வந்து கொண்டிருப்பது சக்தி செந்தூரான் காடமங்கலம். அதை வெகு சிறப்பாக ஓட்டி வருகின்ற சாரதி மறவர் கரிசல் குளம் மயில் சேதுபதி, துணை சாரதி சேதுபதி. இரண்டாவதாக PM ஜமால்தீன் நினைவாக சிங்க தமிழன் சாயல்குடி ஓட்டி வருகின்ற சாரதி மறவர் கரிசல் குளம் கருப்புத்துறை சூர்யா.
லைட்டாக ஸ்லோ போய்க்கியா? ஸ்லோவாக போ, ஸ்லோவாக போ. மாடு கொஞ்சம் முந்திருச்சு.
மூன்றாவதாக PM Jamaldeen நினைவாக சிக்கந்தர் நினைவாக சுந்தரம் குதிரை மொழி ஓட்டி வருகின்ற சாரதி மறவர் கரிசல் குளம் பாண்டி ஜலால். மூன்று வண்டிகள் தனியாக, மூன்று வண்டிகள் தனியாக. கொஞ்சம் அணைஞ்சு போங்க.
ஏ பார்த்து போ, அவசரப்பா. ஆஹா, ஸ்லோ பண்ணு, ஸ்லோ பண்ணு. இங்கிட்டே ஸ்லோ பண்ணு, அங்கிட்டு போக வேணாம்.
முதலாவதாக சக்தி செந்தூரான் காடமங்கலம், சக்தி செந்தூரான் காடமங்கலம்.
ஸ்லோ பண்ணு.
இரண்டாவதாக VM Jamaldeen நினைவாக,
ஆமாய்யா, ஒன்று மட்டும் தான் வருது, அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை, அப்படியே போய்க்க.
ஜமால்தீன் நினைவாக சிங்க தமிழன் சாயல்குடி. மூன்றாவது VM Jamaldeen நினைவாக சிக்கந்தர் சுந்தரம் குதிரைவழி. சைட்ல ஓடியாதே, ஓடியாடே, நின்னுக்கா, ஓடியாடாதா. அது பின்னாடி எதுக்கு பாஞ்சு வச்சிருக்கான்? பின்னாடி ஓட மாட்டேன், இல்லைன்னா பின்னாடி பாஞ்சு வா ஒரு மாட்டில். எல்லா மாடும் நம்ம மாடுதான், யார் மாட்டுக்கு யாரும் சப்போர்ட் பண்ணக்கூடாது.
நல்லா சொன்னேனே.
முதலாவதாக சக்தி செந்தூரான் காடமங்கலம். இரண்டாவதாக PM Jamaldeen நினைவாக சிங்க தமிழன் சாயல்குடி. மூன்றாவதாக வந்து கொண்டிருப்பது
ஆ, லைட்டாக அந்த பக்கம் ஸ்லோ பண்ணிக்கோ, இங்கிட்டு ஸ்லோ பண்ணிக்கோ,
PM Jamaldeen நினைவாக சிக்கந்தர் நினைவாக சுந்தரம் குதிரை மொழி.
இங்கிட்டு ஸ்லோ பண்ணு.
முதலாவதாக சக்தி செந்தூரான் காடமங்கலம், காடமங்கலம், காடமங்கலம். இரண்டாவதாக VM Jamaldeen நினைவாக சிங்க தமிழன் சாயல்குடி, சாயல்குடி, சாயல்குடி. மூன்றாவதாக VM Jamaldeen நினைவாக சிக்கந்தர் நினைவாக சுந்தரம் குதிரை மொழி, குதிரை மொழி, குதிரை மொழி. முதல் வண்டி தனியா, ரெண்டாவது மூணாவது வண்டி தனியா. அடே மயில புத்தவனே, அடே மயில புத்தவனே, டேய்
டேய் அவனை பிடிங்கடா.
அடே மயில புத்தவனே, டேய் நவீனு நில்றா. முதலாவதாக சக்தி செந்தூரான் காடமங்கலம், காடமங்கலம், காடமங்கலம். யாரும் ஓடி வராதீங்க, நல்லா தெளிவா மாடு ஓடிக்கிருக்காரு. மாடு கேப்புல வர்றாரு. ஏன் ஓடிக்கிறீங்க? ஏன் இப்ப ஓடி வரியா? போட்டு.
ஆ சரியா,
முதலாவதாக சக்தி செந்தூரான் காடமங்கலம், காடமங்கலம், காடமங்கலம் முதலாவதாக. இரண்டாவதாக VM Jamaldeen நினைவாக பந்தய பிதாமகன் 50 ஆண்டு காலம் பந்தய வரலாற்றில் பெயர் பெற்ற பந்தய பிதாமகன் ஜமால்தீன் நினைவாக சிங்க தமிழன் சாயல்குடி இரண்டாவதாக.
அப்படியே போங்கய்யா, ஏற வேணாம், அப்படியே போங்க.
மூன்றாவதாக VM Jamaldeen நினைவாக சிங்க சிக்கந்தர் நினைவாக சுந்தரம் குதிரை மொழிய.
இங்கிட்டு வந்துருங்கய்யா, இந்த சைடு வந்துருங்க, ஏறட்டும்.
இரண்டாவது மாடு மூணாவது மாடு யாரும் மறிக்க கூடாது, மறிக்க கூடாது, மறிக்க கூடாது. முதலாவதாக சக்தி செந்தூரான் காடமங்கலம், காடமங்கலம், காடமங்கலம். இரண்டாவதாக VM Jamaldeen நினைவாக சிங்க தமிழன் சாயல்குடி. மூன்றாவது VM Jamaldeen நினைவாக சிக்கந்தர் நினைவாக சுந்தரம் குதிரை மொழி, குதிரை மொழி. நீங்க மைக்கெட்ல
பந்தய வரலாற்று நாயகர் இருவேலு ஜமால் அவர்கள் 50 ஆண்டு சாதனை பந்தயமாக நடைபெற்றுக் கொண்டிருக்கும் இந்த சிறிய மாட்டு வண்டி பந்தயத்தில் 6 வண்டிகள் கலந்து கொண்டது.
போட்டு போட்டு போட்டோம்.
முதலாவதாக இதோ காடமங்கலம், காடமங்கலம், காடமங்கலம். இரண்டாவதாக வந்து கொண்டிருப்பது இருவேலி ஜமால் அவர்கள் நினைவாக சாயல்குடி. மாடு அடைக்காதீங்க, எல்லாமே நம்ம மாடுதான், யாரு மாடு அடைக்காதீங்க, நல்லபடியா வருது. முதலாவதாக காடமங்கலம், இரண்டாவதாக இருவேலு ஜமால் அவர்கள் நினைவாக சிங்கத்தமிழன் சாயல்குடி, மூன்றாவதாக இருவேலு ஜமால் அண்ணன் சிக்கந்தர் அவர்கள் நினைவாக சுந்தரம் அஞ்சேகர்.
ஏறி
3 வண்டிகள் தனியாக, 6 வண்டிகளில் 3 வண்டிகள் தனியாக இதோ வருகிறது.
ஏய் போதும்டா, விட்றா.
ஓடி ஏறாத ரைட்ல ஓடியாராரு.
வரமா வரமா.
அது பின்னாடி ஓடியாரா இல்ல நீ எதுக்கு ஓடியாரா? முதலாவதாக எல்கை நோக்கி முதலாவதாக சக்தி செந்தூரான் காடமங்கலம்.
போ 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 போ.
இரண்டாவதாக பந்தய பிதாமகன் PM Jamaldeen நினைவாக சிங்க தமிழன் சாயல் குடியா. ஜமால்தீன் நினைவாக சிக்கந்தர் நினைவாக சுந்தரம் குதிரை மொழியா முதலாவதாக வெற்றி பெற்றது சக்தி செந்தூரான் காடமங்கலம்.
அப்படியே போயிரு. அப்படியே.
கொஞ்சம். இரண்டாவதாக வந்து கொண்டிருப்பது ஜமால்தீன் நினைவாக சிக்கந்தர் நினைவாக சுந்தரம் குதிரைமொழி இரண்டாவதாக வெற்றி பெற்றது. மூன்றாவதாக வெற்றி பெற்றது VM Jamaldeen நினைவாக சிங்கத்தமிழன் சாயல்குடி மூன்றாவதாக வெற்றி பெற்றது.